திருச்சிற்றம்பலம். நம பார்வதீபதயே அரகர மகாதேவ. நமச்சிவாய வாழ்க. அடியார் பெருமக்கள் அனைவரையும் சிறந்தாழ்ந்து வணங்கி மகிழ்கின்றேன். பெரியவர்களே, இறைவனுடைய திருமேனியில என்ன நடக்குதோ அதான் இந்த உலகத்திலேயே நடக்கும். இதான் நம்முடைய முன்னோர்கள் நமக்கு சொல்லிக் கொடுத்தது. அதனால தான் இந்த அக்னி நட்சத்திர காலத்தில் வசந்த உற்சவம் என்று பெருமானை வசந்த நிலையத்திலே வைத்து அவரை வசந்தமாக வழிபட்டு, குளிர்ச்சியான இடத்திலே அவரை வைத்து வழிபட்டு செய்வது வசந்த உற்சவம் என்ற ஒரு விழாவினை நம்முடைய முன்னோர்கள் நமக்கு வகுத்து சொன்னார்கள். இதே கருத்தை ஞானசம்பந்த பெருமானார் அழகாக சொல்லுகிறார். இந்த உலகத்துல நாம நல்லா வாழலாம், எந்த குறையும் இல்லாம வாழலாம் என்று அருமையா நமக்கு சொல்லுகிறார். அதுக்கு காரணம் என்ன சொல்றார் பாருங்க. கழுமலம் என்று சொல்லக்கூடிய சீர்காழி பதியிலே பெண்ணில் நல்லாளோடும் பெருந்தகையான பரமேஸ்வர பிரபு அங்கே வீற்றிருக்கின்றார். அவர் பெண்ணில் நல்லாளோடும் கூடி வீற்றிருக்கின்ற காரணத்தினாலே நாம் எல்லோரும் இந்த மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம். ஆகவே நாம் இந்த மண்ணில் நல்ல வண்ணம் வாழ்வதற்காகவே அம்பிகையோடு எள் வீற்றிருந்து அருள் பாலிக்கின்ற பெண்ணில் நல்லாளோடும் வீற்றிருக்கின்ற பெருமானை வழிபட்டு, திருக்கழுமலத்தில் இருக்கிற பெருமானை மட்டுமல்லாது எல்லா தலங்களிலும் அம்பிகையோடு கூடி அருட்காட்சி தருகின்ற அந்த பெருமானை வழிபட்டு மண்ணில் நல்ல வண்ணம் வாழ்வதற்கு எல்லாமல் அந்த பெருமானுடைய திருவடியை பேணி வணங்குவோம். மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம். வைகலும் எண்ணில் நல்ல கதிக்கு யாதும் ஓர் குறைவில்லை. கண்ணில் நல்ல அகுதுரும் கழுமல வளநகர் பெண்ணில் நல்லாளோடும் பெருந்தகை இருந்ததே என்று ஞானசம்பந்த பெருமானார் அருளி செய்கின்றார். பெண்ணில் நல்லாளோடும் வீற்றிருக்கின்ற பெருந்தகையை போற்றி வணங்கி மண்ணில் நல்ல வண்ணம் வாழ்வோம் என்று கூறி விடைபெறுகிறேன். AGORA SIVA GANAN விநாயகன். திருச்சிற்றம்பலம். நமச்சிவாய வாழ்க.